இனி கேக் செய்ய உங்கள் வீட்டில் தோசைக்கல் மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த நான்கு விதமான ஈஸியான கேக் செய்யலாம்.
நல்ல பஞ்சு போல் சாஃப்டான டீ கேக் செய்யறதுக்கு சாப்பிடும் தட்டு தோசைக்கல் மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த கேக் செய்யறதுக்கு ஓவன், குக்கர், கடாய் அது போல் எதுவுமே தேவையில்லை.
அட, இதையெல்லாம் தோசைக்கல்ல செய்ய முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக பார்ப்பீங்க. இதை செய்யறதுக்கு ஓவன் தான் வேணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக தோசைக்கல்லே செஞ்சிடலாம். சூப்பரான நல்ல சாஃப்டான browniecake தாங்க இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன் தோசைக்கல்ல.
இந்த கேக் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினீங்கன்னா அவ்வளோ விலை வரும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செம்ம சூப்பராக சாஃப்டாக செய்யலாம். இப்போ இது செய்யறதுக்காக
ஒரு மிக்சி ஜாரில் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எது எடுத்தாலும் அளந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம் டம்ளர் அது போல் அளந்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் தயிருக்கு பதில் ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தயிர் சேர்த்து தான் செய்ய போறேன். ஒரு சிலர் தயிர் சேர்த்து கேக் செய்ய முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா தயிர் சேர்த்து சூப்பரா கேக் செய்யலாம். நல்ல பஞ்சு போல சாஃப்டான கேக். அதை தான் இன்னைக்கு நான் செய்து காட்டியிருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, மாவுடைய பக்குவம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் அதிகமாக தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சர்க்கரையில் வந்து அடித்து வச்சுருந்தேன். இது கூடவே அதே ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கும்போது கேக்கு நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ஆப்ப சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனுக்கு தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு லைட்டாக ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும்.
ஆனால் நீங்கள் தயிருக்கு பதில் முட்டை சேர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இது போல் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஊற வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாதான் கேக் நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா கொஞ்சம் திக்காயும் வந்திருக்கு. இந்த பதம் வந்து இருக்கணுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு தட்டில் வந்து இந்த மாவை சேர்த்துக்கலாம். தட்டில் சேர்க்கறதுக்கு முன்னாடி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ப்ரஷ் வச்சு இது போல் செய்து கொடுத்துக்கலாம். இது போல் செய்யறதுனால கேக் வந்து எடுக்கும்போது ஒட்டாமல் வருங்க. உங்ககிட்ட பட்டர் சீட்டு இருந்தால் கூட நீங்கள் பட்டர் சீட்டு கூட இதில் கட் பண்ணி சேர்த்து நீங்கள் அதில் மாவை சேர்த்து கேக் வேக வைக்கலாங்க. பட்டர் சீட்டு இல்லாட்டினா இது போல் எண்ணெய் சேர்த்து ஃபுல்லும் படிம்படி செய்துட்டு நீங்கள் மாவை சேர்த்துக்கலாம். இப்போ மாவை ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்து சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் தட்டி கொடுத்துக்கிறேன். ஏர் பபிள்ஸ் போகும். லைட்டாக இது போல் தட்டி கொடுத்துக்கிறேன். தட்டுக்கு பதிலாக நீங்கள் சின்னதாக கிண்ணம் கேக்கு ட்ரை இருந்தால் அது கூட யூஸ் பண்ணி நீங்கள் மாவை சேர்த்துக்கலாங்க.
இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடுபடுத்திட்டேங்க. இப்போ இதில் டிஃபன் பாக்ஸ் மூடி பழசு ஏதாவது இருந்தால் தட்டு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வளையம் ஏதாவது பழசு இருந்தால் இது வச்சுக்கலாங்க. ஏன்னா இது வந்து இது மேலே தான் கேக்கை வந்து நம்ம தூக்கி வைக்க போகிறோம். அதனால உயரமாக கொஞ்சம் வைக்கிறதுக்கு இது போல் பழசு ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிஃபன் பாக்ஸ் மூடி பழசு இருந்துச்சு, அது மேலே வந்து கேக்கை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். உங்ககிட்ட தோசைக்கல் நீங்கள் யூஸ் பண்ணுற தோசைக்கல் தோசை சுடுற தோசைக்கல் யூஸ் பண்ணாதீங்க, அப்புறம் தோசை வராது. நம்ம பிரியாணிக்கு ஏதாவது தம் போடுறதுக்குன்னு தோசைக்கல் வச்சுருப்போம், பழைய தோசைக்கல், அது போல் தோசைக்கல் வந்து யூஸ் பண்ணுங்க. தோசை சுடுற தோசைக்கல்லை யூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இட்லி மூடியை வந்து போட்டு மூடி வச்சிடுறேன். கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கணும். இது போல் ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்க. சப்போஸ் வேகலைன்னா எக்ஸ்ட்ரா அஞ்சு பத்து நிமிஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். எனக்கு வெந்துருச்சு முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே. இது தட்டுங்கிறதுனால சீக்கிரமாகவே கேக்கும் வெந்துடும். ஒரு கொஞ்சம் ஆற வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே கட் பண்ணிடாதீங்க சூடாக. இப்போ நான் கேக்கை எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு தான் கட் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக வீட்டில் இருக்கிற தட்டை வச்சு தோசைக்கல், பழைய தோசைக்கல் வச்சு நம்ம கேக் செஞ்சுட்டோம் பாருங்க. ஓவன் இருந்தால் தான் கேக் செய்ய முடியும்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இனி அது போல் நினைக்க தேவையே இல்லைங்க. வீட்டில் பழைய தோசைக்கல் இருந்தால் போதும், சூப்பரான நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு சிம்பிளான பொருளை வச்சு செய்ய முடியுமோ அது போல் செஞ்சுருக்கேன். நான் இப்போ கேக்கை எடுத்து காட்டுறேன் பாருங்க, பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. டீக்கு வந்து இந்த கேக் வந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் இது போல் செய்து கொடுக்கலாம், ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் ரொம்ப ஆரோக்கியமாக செய்து கொடுங்க. இதே போல் நீங்கள் செய்து பார்த்துட்டு இந்த கேக்கு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க.
அட, இதையெல்லாம் தோசைக்கல்ல செய்ய முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக பார்ப்பீங்க. இதை செய்யறதுக்கு ஓவன் தான் வேணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக தோசைக்கல்லே செஞ்சிடலாம். சூப்பரான நல்ல சாஃப்டான browniecake தாங்க இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன் தோசைக்கல்ல. உங்கள் வீட்டில் பழைய தோசைக்கல்லும் ஒரு சாப்பிடும் தட்டு இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை செய்ய ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் நூறு கிராம் அளவுக்கு அன்சால்ட் பட்டர் வந்து சேர்த்துருக்கேங்க. இதில் அரைக்கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையுடைய அளவு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ வெள்ளை சர்க்கரை ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிறேன். இது ஐம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை இருக்கும். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இந்த சர்க்கரை கொஞ்சம் லைட்டாக கரைஞ்சி வரட்டும். விஸ்கு வச்சு இது போல் லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் செய்து பார்க்கட்டும். இப்போ நல்லா இந்த விஸ்கில் வந்து நல்லா இது போல் க்ரீம் போல் அடித்து கொடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு பதில் நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். முட்டை பிடிக்காதவங்க தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு எம்எல் அளவுக்கு அதிகம் புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, அந்த வெள்ளை சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா இது மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் மாவு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதில் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இந்த மாவுடைய அளவு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ கால் கப்பு அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க, சாக்லேட் பவுட்ரு. இதோடைய அளவு ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு இருக்குங்க. எல்லாமே நான் அளவு க கிராம் கணக்கில் சொல்லியிருக்கேன். அதே போல் செய்து பாருங்கள், நீங்களும் சூப்பராக செய்யலாம். இப்போ இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. பேக்கிங் பவுட்ரு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுட்ரு இல்லாட்டினா ஆப்ப சோடா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கிறதுனால ஒரே சைடாக தான் மிக்ஸ் பண்ணணும், மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது போல் ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் சாக்லேட், உங்கள்கிட்ட எந்த சாக்லேட் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். டைரி மில்க் இருந்தால் கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் சாக்லேட் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இது போல் சாக்கோ சிப்ஸ் இருக்குது, அதை தான் சேர்த்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட டார்க் சாக்லேட்டு எந்த சாக்லேட் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஐம்பது கிராம்லேருந்து எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாக்லேட் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனீங்கன்னா இந்த browniecake சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். டைரி மில்க் சாக்லேட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு இது தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ ரவுண்டு தட்டு, வீட்டில் சாப்பிடும் தட்டு சின்னதாக ஒரு தட்டு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட கேக்கு ட்ரை இருந்தால் அதில் கூட நீங்கள் சேர்த்து வைக்கலாம், வேக வைக்கலாம். இப்போ இந்த ரவுண்டு தட்டில் வந்து பட்டர் ஷீட் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் ஏ ஃபோர் ஷீட்டை ரவுண்டாக கட் பண்ணி மேலாக லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ அதில் தான் இந்த கேக் மாவு எடுத்து ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் ஆயில் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேக் மாவு வந்து சேருங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக முழுவதும் நான் கேக் மாவு ரெடி பண்ணதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு சரி பண்ணி கொடுத்துட்டு இப்போ மேலாக கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏதாவது பாதாம், முந்திரி எது இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சமாக மேலாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாக்கோ சிப்ஸு தான் சேர்த்துருக்கேன். இப்போ அது ரெடியாக இருக்குது. இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஹையில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி எடுத்திருக்க ஜோ தோசைக்கல் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கெல்லாம் தம் போடுவோம் பாருங்கள், பழைய தோசைக்கல். தோசை சுடுற தோசைக்கெல்லாம் எடுத்துடாதீங்க. பழைய தோசைக்கல், வேஸ்ட்டாக இருக்க தோசைக்கல் இருந்தால் அது போல் எடுத்துகிட்டு தூக்கி வைக்கிறதுக்கு இது போல் ஸ்டாண்டு போட்டு அது மேலே கேக் மாவை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இட்லி மூடியை போட்டு சுற்றிலும் ஓப்பன் இல்லாமல் ஃபுல்லாக நல்லா கவர் பண்ணுறது போல் நல்லா மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து கேக் நல்லா நல்லா வெந்து வருங்க. இப்போ நான் ஒரு முப்பது நிமிஷம் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கிட்டேன். ரொம்பவும் ஹையில் வைக்கக்கூடாது, ரொம்பவும் சிம்மில் வைக்கக்கூடாது. அடுப்பை மீடியமாக வச்சு முப்பது நிமிஷம் வேக வைங்க.
இப்போ பாருங்கள், முப்பது நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. லைட்டாக அது போல் கத்தி வச்சு குத்தி பார்க்குறேன். சப்போஸ் வேகலைன்னா கத்தியில் ஒட்டும். எனக்கு வெந்துருச்சனால ஒட்டலை. வேகலைன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ சூப்பராக வந்துருச்சு. உடனே சூடாக இருக்கும்போது எடுத்துடாதீங்க. நான் ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன், கொஞ்சம் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ கத்தி வச்சு லைட்டாக ஓரங்கள் எடுத்து கொடுத்துட்டு இப்போ நம்ம பிளேட்டில் கவுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான brownie கேக் எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள். இதை கடைகளில் வாங்கினோம்னா ரொம்ப அதிகமான காஸ்ட்லியான விலையாக இருக்கும். இதை வீட்டில் வந்து ஈஸியாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே செய்து சாப்பிட்லாம். செலவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த brownie கேக் சாப்பிட்றதுக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு brownie கேக் வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சொன்ன அளவு பிரகாரம் எல்லா பொருளையும் சேர்த்து நீங்கள் வந்து செய்து பாருங்கள். ரொம்பவே சூப்பரான brownie கேக் செய்யலாம். இதை செய்யறதுக்கு ஓவன், குக்கர், கடாய் அது போல் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்க பழைய தோசைக்கல், சாப்பிடும் தட்டு இருந்தால் போதும். சூப்பரான நல்லா சாஃப்டான brownie கேக் செய்யலாம். இப்போ நம்மளுக்கு பிடிச்சது போல் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா உள்ளார சாக்லேட்லாம் சேர்த்துருக்கிறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த brownie கேக்கு. உங்கள் குழந்தைங்களுக்கு பர்த்டேனா வீட்டிலேயே ஈஸியாக இதே போல் நீங்கள் பழைய தோசைக்கல் வச்சு செய்து கொடுக்கலாம்.
நல்ல ஹெல்தியான teacake. இந்த கேக் செய்யறதுக்கு மைதா மாவு, கோதுமை மாவு, ரவை அது போல் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு சூப்பரான பொருள் வச்சு இந்த கேக் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கேக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நூறு எம்எல் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு பதில் நீங்கள் நூறு எம்எல் தயிர் கூட சேர்த்துக்கலாம், முட்டை சாப்பிடாதவங்களா இருந்தால். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சர்க்கரையில் அடித்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் அளவுக்கு ரீஃபைண்டு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக அடித்து நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நுர பொங்க அடிச்சுட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் நான் மாவு ரெண்டு கப்பு, நம்ம சர்க்கரை பால் எடுத்தோம் பாருங்கள், அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு எடுத்துக்கிறேன். எதில் நீங்கள் எல்லாம் அளந்து எடுக்கிறீங்களோ அதே இதில் மாவையும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் இருக்கும். உங்கள்கிட்ட இது போல் சின்னதாக பவுல் இல்லாட்டினா டம்ளரில் கூட நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மாவை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கேக் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக செய்து கொடுக்கலாம். அடுத்தது டீக்கு வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாவில் தான் இந்த கேக் செஞ்சிங்களான்னு ஆச்சரியமாக பார்ப்பீங்க. நான் இது என்ன மாவுங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது போல் ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு ட்ரேயில்
நெய், வெண்ணெய், எண்ணெய் ஏதாவது அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ மாவு கரெக்டான பதமாக இருக்குது. இப்படி இருக்கணும் மாவுடைய பதம். உங்ககிட்ட இது போல் ட்ரை இல்லாட்டினா சாப்பிடும் தட்டு, ரவுண்டு தட்டு இருந்தால் அதில் கூட நீங்கள் ஊற்றி வேக வைக்கலாம். இல்லைதான் சின்னதாக கிண்ணம் அது போல் எது இருந்தாலும் நீங்கள் அதில் ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு மாவை சேர்த்துக்கிறேன். மாவு பாருங்கள், இது போல் பதம் இருக்கணும். இப்படி மடிஞ்சு மடிஞ்சு விழணும், இதுதான் கரெக்டாக இருக்கும். ஏர் பபுள்ஸ் இருக்கும், லைட்டாக இது போல் தட்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம இதை வேக வைக்கணும். ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் சிம்மில் லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். இதை தூக்கி வைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட எந்த ஸ்டாண்ட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட இடியாப்ப தட்டு, பழைய தட்டு இருக்குது, ஓட்டை போட்டது, அதை தான் நான் இதில் வச்சுட்டு இதில் வந்து மாவு எடுத்து வச்சு நான் வேக வைக்க போகிறேன்.
நான் இன்றைக்கி செய்த இந்த கேக்கு மாவு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கொடுப்பாங்க பாருங்கள், சத்து மாவு பால்வாடி குழந்தைங்களுக்கு. அந்த மாவை வச்சு தான் இந்த சூப்பரான கேக் செஞ்சேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் கழித்து மேலாக நான் வந்து நட்ஸு சேர்த்து கொடுத்துக்கிறேன். நட்ஸு வந்து சேர்க்கறது உங்களுடைய விருப்பம்தான். இருந்தால் உங்கள்கிட்ட நட்ஸு ஏதாவது முந்திரி பாதாம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா டூட்டி ஃப்ரூட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துனோம்னா உள்ளார போயிடும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துனோம்னா மேலாக பார்க்க அழகாக இருக்கும். நான் வீடியோக்காக சேர்த்துருக்கிறேன். இப்போ திரும்பி மூடி போட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம், மொத்தமாக இருபத்தஞ்சி நிமிஷம் நான் வேக வச்சுக்கிட்டேன். சிம்மில் வச்சு ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இது போல் ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்குறேன். இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு, ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ட்ரையில் கவுத்துக்கலாம். சத்து மாவு வச்சு இவ்வளோ சூப்பராக கேக் செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. சத்து மாவு வச்சு நீங்கள் உருண்டை இது போல் தான் செய்து கொடுத்துருப்பீங்க பசங்களுக்கு. இது போல் கேக்காகவும் நீங்கள் செய்து கொடுக்கலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். நிறைய பேர் அந்த மாவை பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு பண்ணுவீங்க, இதை என்னடா செய்கிறது அப்படின்னு. இனி அது போல் செய்ய தேவையில்லை. இது போல் கேக்காக செய்து வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரையும் நீங்கள் வெளியில் வச்சு கூட சாப்பிட்லாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கேக்கு. இதை சத்து மாவில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்கங்க. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
browniecake இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. அதே டைமில் ரொம்ப குறைந்த செலவில் செஞ்சிடலாம். கடையில் வாங்கினா ஒரு கிலோ அளவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். வீட்டில் ரொம்ப ரொம்ப குறைந்த செலவு. நான் எவ்வளோ செலவாச்சுங்கிறது வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ நூறு கிராம் அளவுக்கு வெண்ணெய் வந்து இது போல் லைட்டாக உருக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. வீட்டில் பாலாடை எடுத்துப்போம் பாருங்கள், அந்த பாலாடையிலேருந்து எடுக்கிற வெண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த வெண்ணெய் தான் நான் நூறு கிராம் அளவுக்கு அளந்து சேர்த்துருக்கிறேன். லைட்டாக உருக்கிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு விஸ்கு வச்சு இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அந்த சர்க்கரையெல்லாம் லைட்டாக கரைஞ்சி வரணும். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும்.
உங்கள்கிட்ட வீட்டில் வெண்ணெய் இல்லாட்டினா, அதாவது பால் ஆடையிலேருந்து எடுக்கிற வெண்ணெய் இல்லாட்டினா நீங்கள் கடையில் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேங்க. அதில் முட்டைக்கு பதில் நீங்கள் நூறு எம்எல் தயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாக்லேட் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சாக்லேட் எசன்ஸ் இருந்தால் சேருங்க, இல்லாட்டினா வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம்.
என்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை, அதனால் சாக்லேட் எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சாக்லேட் எசன்ஸ் நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது, அதனால் சேர்த்துருக்குறேன். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சாக்லேட் கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுட்ரு கால் கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அரை கப் சேர்த்துட்டு அப்புறம் கால் கப் சேர்த்துருக்கிறேன். இதோடைய அளவு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு இருக்கும். கொக்கோ பவுட்ரு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சேர்த்துருப்பேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சுக்கணுங்க. இது போல் சலிச்சு செய்யும்போது தான் கேக் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கரெக்டான ஒரு பக்குவத்தில் வரும். சலிக்காமல் செஞ்சிடாதீங்க, கண்டிப்பாக சலிச்சு செய்யுங்க. இப்போ பாருங்கள், சலிச்சிருக்கும். இப்போ இதை சலிச்சுட்டு இதை எடுத்துட்டு இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு நல்லா ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ விக்ஸ் வச்சு ஒரே சைடாக இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். ரொம்பவும் திக்காக இருந்துச்சுன்னா லைட்டாக பால் சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த பதம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் சாக்லேட் சேர்க்கணும். நான் வந்து இன்றைக்கி டார்க் சாக்லேட் இது சாக்லேட் தாங்க எடுத்துருக்கிறேன். நூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கட் பண்ணி தான் சேர்க்க போகிறேன். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. நூறு கிராம் பார்த்திங்கன்னா எண்பது ரூபா தான் வரும். சாக்லேட் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கேக் பேட்டர் ரெடியாக இருக்குதுங்க. இப்போ ட்ரை எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ட்ரை இல்லாட்டினா சின்னதாக தட்டு, ரவுண்டு தட்டு இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட சேர்த்து வேக வைக்கலாம். கிண்ணம் இருந்தாலும் சேர்த்து வேக வைக்கலாம். இந்த ட்ரையில் பட்டர் சீட் போட்டிருக்கிறேன். இது போல் பட்டர் சீட் போட்டுட்டு அதில் லைட்டாக நெய் தடவி, அதாவது வெண்ணெய் நெய் ஏதாவது தடவி விட்ருங்க. அப்போ தான் ஒட்டாமல் எடுக்க முடியும். இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு கேக் பேட்டர் சேர்த்துட்டு நல்லா சரி பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சாக்லேட்டு, அதை வந்து மேலாக சேர்த்துக்கிறேங்க. எனக்கு இந்த கேக்கு வீட்டில் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா வந்துச்சுங்க செலவு. ஏன்னா நான் வெண்ணெய் வீட்டில் வச்சுருந்தேன், அதனால் எனக்கு இரநூத்தம்பது ரூபா வந்துச்சு. நீங்கள் வெண்ணெய் கடையில் வாங்குனீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா அளவுக்கு செலவு வருங்க. முந்நூறுரூவா செலவு பண்ணிங்கன்னா தாராளமாக முக்கால் கிலோ அளவுக்கு browniecake செய்யலாம். மேலாக கொஞ்சமாக நட்ஸு சேர்த்து கொடுத்துக்கிறேன். இது வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் நட்ஸு சேர்த்துக்கோங்க. ஆனால் சாக்லேட் கண்டிப்பாக மேலாக சேர்த்து கொடுக்கணும். நட்ஸு வந்து சேர்க்குறது உங்களோட விருப்பம் தான். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தூக்கி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு போட்டுக்கிறேன். இப்போ இதில் கேக் மாவு எடுத்து வேக வைக்கலாம். நம்ம
கேக் எப்படி வேக வைப்போமோ அது மாதிரி தான் வேக வைக்கணும். இப்போ அந்த கேக் பேட்டரை எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டு கரெக்டாக முப்பத்தஞ்சு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நீங்கள் குக்கர் இருந்தால் குக்கரில் கூட இதே போல் ஸ்டாண்டு போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் வேக வைக்கலாம். எனக்கு கரெக்டாக முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் கேக் வெந்துருச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு இது போல் குத்தி பார்க்குறேங்க.
கேக் வந்து ஒட்டாமல் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. உங்கள்கிட்ட இது போல் அடிமான அடிகனமான பாத்திரம் இல்லை, குக்கர் இல்லைன்னு நினச்சிங்கன்னா தோசைக்கல் இருக்குது பாருங்கள். பிரியாணிக்கெலாம் தம் போடுவோம் பாருங்கள், பழைய தோசைக்கல், அதில் கூட தூக்கி வைக்கிற ஸ்டாண்டு போட்டு இந்த மாவு எடுத்து வச்சு மேலே இட்லி மூடியை போட்டு மூடி வச்சு கூட நீங்கள் வேக வைக்கலாம். கேக் செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. நிறைய வீடியோ நான் அது போல் போட்டிருக்கேன், தோசைக்கல்லே வேக வைக்கிற வீடியோ. இப்போ கேக்கை எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இந்த மேலே இருக்க பேப்பர் கழட்டிக்கிறேங்க. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு தான் எடுக்கணும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான brownie கேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குறைந்த செலவில் ஈஸியாக செஞ்சிடலாம். இது கடையில் அதிக காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. இனி உங்கள் பசங்களுக்கு இதே போல் வீட்டில் ஈஸியாக கேக் செய்து கொடுங்க. கேக் செய்ய ஓவன் தான் வேணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற எந்த பாத்திரம், அடிகன அடிகனமான பாத்திரம், தோசைக்கல் எது இருந்தாலும் நம்ம செஞ்சிடலாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கேக்கு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.